வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. சூப்பரான மெயின் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் மெயின் ரோடும் காங்கேயம் பிரிவு ஜங்ஷனுங்க. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டரில் சூப்பரான ஒரு 35 சென்ட் மெயின் ரோடு பேஸ் property சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இதுவும் தாராபுரம் டு காங்கேயம் மெயின் ரோடுங்க. ஒரு 84 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு 35 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. சுற்றியும் நான்கு பக்கமும் கம்பி வேலி அமைக்கப்பட்டதுங்க. 100% வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இது என்ன ரேட்டுன்னு பார்த்துட்ருப்பீங்க. எல்லா முதலீடுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து தாராளமாக சூட் ஆகுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நெகோசியபிள் ப்ரைஸுங்க. பெட்ரோல் பங்க் போகிறதுலேருந்து ஒரு main road base hotel, bakery, industrial purpose, commercial purpose எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது சூட் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸ் 84 அடி ஃப்ரண்டேஜோட சூப்பரான வாஸ்து முறைப்படி 35 சென்ட் சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இந்த இடம் வேணுன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறா அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து தப்பு வராதுங்க. சென்ட் 3 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் மெயின் ரோட்டில் வந்து 100% வேறு எங்கேயும் இந்தளவுக்கு ஃப்ரண்டேஜோடு வாங்க முடியாதுங்க. நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, கால் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மெயின் ரோடு பேஸில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. உங்கள் ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.